ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் 35. விண்ணளிக்கும் சுடர் விமானமும் பரநாத வெளியில் துவாதசாந்த வீடும் கடம்புபொதி காடும் தடம்பனை விரிந்த தமிழ்நாடு நெற்றி கண்ணளிக்கும் சுந்தரக் கடவுள் பொலியும் அருகார் பீடமும் எம்பிரான் காமர் பரியங்கம் கவான் தங்கு பள்ளியங்கட்டிலும் தொட்டிலாக பண்ணளிக்கும் குதலை அமுதொழுகு குமுத பசுந்தேரல் ஊற ஆடும் பைங்குழவி பெருவிரல் சுவைத்து நீ பருகிட பைந்தேரல் ஊறு வன்கை தன்னலி கமலம் சிவப்பூர அம்மை ஒரு சப்பாணி கொட்டியருளே. தமிழோடு பிறந்து பழ மதுரையில் வளர்ந்த கொடி சப்பாணி கொட்டியருளே. இதன் பொருள், வான் உலக மன்னனான இந்திரன் ஆணையால் தேவர்கள் கொண்டு வந்து தந்த ஒளியுடைய விமானமும் பரநாத வெளியில் அமைந்துள்ள துவாதசாந்த பீடமும் கடப்ப மரங்கள் நிறைந்த காடும் குளிர்ந்த பண்ணை இடங்கள் பரவியுள்ள தமிழ்நாடும் நெற்றிக்கண்ணுடன் அருள் செய்யும் சோமசுந்தரக் கடவுள் நிறைந்து விளங்கும் அருகார் பீடமும் எம் இறைவனது அழகிய படுக்கையிடத்தில் உள்ள அழகிய பள்ளிக்கட்டிலும் தொட்டிலாக கொண்டு இசையுடன் கூடிய மழலை மொழியாக அமுதம் ஒழுகும் எச்சிலாகிய தேன் பெருக்கில் கிடந்து அசைகின்ற இளம் குழந்தையே, நீ பெருவிரலை சுவை பார்த்து பருகும்படி இனிய தேனானது ஊறப்பெற்ற வளப்பமிக்க குளிர்ந்த வண்டுகள் தங்கப்பெற்ற தாமரை மலர் போன்ற கைகள் சிவந்த நிறம் அடையும்படி தாயே சப்பாணி கொட்டியருள்வாயாக. தமிழோடு பிறந்த பழ மதுரையில் வளர்ந்த கொடியே சப்பாணி கொட்டியருள்வாயாக என்பதாகும்.